குரல் என்றால் நம்ம நார்மலா பேசக்கூடிய இந்த வாய்ஸ்ல நிறைய பாகங்கள் இருக்கு. ஒண்ணு பிச்சு, அதாவது நம்ம எந்த ஒரு ஸ்வரத்துல நம்ம பாடுறோம், பேசிக்கா இருக்கா ஹையரா இருக்கா, அதாவது கீழ் ஸ்வரமா மேல் ஸ்வரமா, நம்மளுக்கு எது வசதியா இருக்கோ அந்த ஒரு ரேஞ்சை வந்து நம்ம எடுத்துக்கணும், அந்த ஒரு அளவுகோலை நம்ம வச்சுக்கணும். அதை விட அதிகமா நம்ம பேசினாலும் அது நம்ம குரலுக்கு நல்லது கிடையாது. அதை விட கம்மியா, அதாவது நான் இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறேன். ஹை பிச்ல பேசுறதுன்னா என்னன்னா, நான் எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னா என்னுடைய வாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆயிடும். ஆனா நான் பேசுறது ஸ்ரேயா கோஷல் மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். ஆனா எப்பொழுதும் இப்படி பேசினேன்னா என்னுடைய குரல் போயிடும். பேஸா எப்படி பேசணும் அப்படின்னா, ரொம்ப பேஸா பேசிக்கிட்டே இருந்தேன்னா இது ஆம்பளை குரல் மாதிரி தெரியும். ஆனா சப்போஸ் நம்மளுக்கே குரலை ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா இந்த குரல்ல பேசுறது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இது வந்து குரலுடைய பிச். ரெண்டாவது வந்து ஆஹ் பிரெத் ஹோல்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொடர்ந்து ஒரே லெவல்ல எலாஸ்டிசிட்டி, நம்ம குரல் வளைவோட எலாஸ்டிசிட்டிக்கு என்ன சொல்றது, ஸோ நம்ம குரல் வளைவுகள் ஆஹ் எவ்வளோ டைட்டா, ஒரு ரப்பர் பேண்டை எப்படி நம்ம டைட்டா ஹோல்ட் பண்றோம், அந்த மாதிரி டைட்டா நம்ம குரல் வளைவை எவ்வளோ நேரம் ஹோல்டு பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரெத் ஹோல்டிங் டைம்னு சொல்லுவாங்க. ஸோ குரல்ல ஏதாவது ப்ராப்ளம், வாய்ஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த அளவுக்கு அதிக நேரம் நம்மளால மூச்சை பிடிக்க முடியாது. அப்போதான் வந்து என்ன ஆகும்னா அதிகம் பேசுறச்ச இருமல் வர ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப பேசிட்டா அப்படின்னு ஒரு டூ டைம்ஸ் இருமுற மாதிரி ஆகும். ஸோ அது வந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டா உங்களோட பிரெத் ஹோல்டிங் டைம்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு, உங்க குரலோடைய எலாஸ்டிசிட்டிலையும் பிரச்சனை இருக்குன்னா அதை நம்ம கண்டிப்பா கரெக்ட் பண்ணியே ஆகணும். ஸோ மூணாவது வந்து நம்ம குரலோட குவாலிட்டி, அதாவது கிளாரிட்டி. இப்போ நம்ம பேசுறது கிளியரா இருக்கு, இதுல வந்து நம்மளுக்கு நேசல் இன்டோனேஷனும் போகக்கூடாது, அதே சமயம் ஹைப்பர் நேசாலிட்டியும் வரக்கூடாது. ஸோ மூக்காலையும் பேசக்கூடாது, மூக்கு அடைச்சிக்கிட்டு பேசுற மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமா மூக்கு வழியா பேசுற மாதிரியும் இருக்கக்கூடாது. அது ரெண்டுமே இருக்கக்கூடாது. நார்மலா நம்ம வந்து நம்மளுடைய வாய்ஸ் அண்ட் சில உச்சரிப்புகள்ல நம்ம மூக்கை யூஸ் பண்றதுல தப்பு கிடையாது. பட் எல்லாமே வந்து நம்ம செஸ்ட்ல இருந்து வர்ற எனர்ஜியை வச்சு நம்ம பேசுறது பெட்டர். அண்ட் ஃபோர்த் திங் வந்து குவாலிட்டி அப்படின்னு டிம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா நம்மளுடைய இதுல ஒரு கரகரப்பு எதுவும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய குரல்ல வந்து கரகரப்புங்கிறது எதுவுமே இருக்கக்கூடாது. கரகரப்பு இருந்தது அப்படின்னா அது ஒரு ப்ராப்ளம். அது கா குரல் வளைவோட ஸ்மூத்னஸ், அதாவது வழவழன்னு தொடர்ந்து ஸ்மூத்தா இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளோட வாய்ஸ் குவாலிட்டி பர்ஃபெக்டா இருக்கும். அந்த ஸ்மூத்னஸ் போயிடுச்சு, ஏதாவது நாடியூல் இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இந்த ஸ்மூத்னஸ் போகிறச்சு கண்டிப்பா அந்த குவாலிட்டியும் டிம்பரும் அஃபெக்ட் ஆகும். ஸோ இந்த நாலுமே சேர்ந்து ஆஹ் கரெக்டா இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளோட குரல் கேட்கறதுக்கு இனிமையா இருக்கும்.
குரல் வந்து யூஸ்வலி ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் லெவல் இருக்கும். பிறக்கிறதுல இருந்து எல்லாருக்குமே அவங்க அவங்களுடைய குரலுடைய நேச்சர், அதாவது அந்த குரலுடைய தன்மை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே என்ன சின்ன வயசுல கொஞ்சம் ஹையர் வாய்ஸ் பிச் இருக்கும், வயசாக வயசாக பிச் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அது வந்து வளர்ச்சினால வருது ஒண்ணு. ரெண்டாவது ஆல்சோ because அந்த குரல் வளைவோடைய எலாஸ்டிசிட்டி நான் சொன்னேன் இல்லையா, அது டைட்டா இருக்கிற ஒரு நேச்சர் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு டைட்டா வைக்க முடியாது ஏஜ் ஆக ஆக. ஸோ குழந்தைங்களுடைய குரல் வந்து ரொம்ப இன்னும் அதிக சத்தமோட அதிக பிச்சும் ஹை பிச்சஸ்ல குழந்தைங்கெல்லாம் ரொம்ப உச்ச கட்டத்துல கத்துவாங்க, பேசுவாங்க, ஒண்ணுமே ஆகாது. அது ஏன்னாக்கா அவங்களுடைய பிளையபிலிட்டி, வோக்கல் கார்டோடைய சக்தி வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். வளர வளர கார்டிலேஜஸ், லாரிங்ஸோட அந்த குரல் வளைவோட கார்டிலேஜ் எல்லாம் சொல்லுவாங்க, அந்த தசைகள் எல்லாமே வந்து ஹார்டன் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால அந்த அளவுக்கு குரலோடைய நேச்சர் வந்து ஸ்லைட்டா மாறும். So this is natural. So மாறுறது, குரல் மாற்றம் அப்படிங்கிறது இது வந்து நேச்சுரலா வரக்கூடிய ஒரு விஷயம். இதை தவிர வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், அதாவது அதிகமா பேசுனா வீக்கா இருக்கும், அதாவது கழுத்துல எல்லாம் வலி வர ஆரம்பிக்கும், இழுக்க ஆரம்பிக்கும். அதோடைய நம்மளால ரொம்ப நேரம் பேச, ஓகே நான் பேசிட்டேன் ஒரு டூ மினிட்ஸ் இருங்க அப்படின்ற ஒரு மூச்சு வாங்குற தன்மை வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய பிரெத் ஹோல்டிங் கரெக்டா இல்லைன்னு அர்த்தம். இல்லைன்னா கொர கரகரப்பு. ஸோ சில சமயம் ஆர்டிஃபிஷியலா நம்ம அந்த கரகரப்பு பண்ணலாம், பட் it's not healthy. அது ஒரு ஹெல்த்தியான விஷயம் கிடையாது. சில பாடகர்கள்லாம் வந்து நல்ல அந்த ஸ்ட்ராங்கா பாடுறதுக்கான ஒரு அறிகுறியா அந்த கரகரப்பு கொடுப்பாங்க. அது ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணலாம், ஏ அப்படின்றதெல்லாம் பண்ணலாம், பட் அது ஹெல்த்தி கிடையாது. ஸோ தொடர்ந்து அதை பண்றதுங்கிறது it's not good. Break விட்டு பிரேக் விட்டு we can do that. And importantly தண்ணி hydration ங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். You can உடனேயே உங்களுக்கு அந்த வாய்ஸோட குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகுறது கிளியரா தெரியும். ஸோ தண்ணிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஆஹ் தண்ணி அதிகம் குடிச்சோம்னா எச்சி அதிகமா சுரக்கும். எச்சிங்கிறது நம்மளுடைய சலைவா தான், நம்மளுடைய குரல் வளைவு, என்டையர் லாரிங்ஸ் அப்படின்னு சொல்ற அந்த குரல் சங்குன்னு சொல்லலாம். ஆமா, அந்த என்டையர் லாரிங் ஸ்ட்ரக்சரை ஃபுல்லா வெட்டா ஈரப்பதமா வச்சு வழ வழன்னு வச்சிருக்கிறது நம்ம எச்சி தான். அதிகமா எச்சி சுரக்கிறதுக்கு அதிகமா தண்ணி குடிச்சோம்னா கண்டிப்பா பெட்டர். குரல் காரணம் மெயின் ப்ராப்ளமே மேடம் ஓவர் யூஸ், அபியூஸ், இது ரெண்டு தான் மேடம். ஓவர் யூஸ் அப்படின்னா அதிகமா பயன்படுத்துறது, அபியூஸ் அப்படின்னா துஷ்பிரயோகம் பண்றது. இந்த ரெண்டும் தான் மெயின் காரணமே இருக்கிறதுக்குள்ள இம்பார்ட்டன்ட் காரணமே வந்து இந்த ரெண்டு விஷயம் தான். அதிகமா கத்துறது, அதிகமா ஒரு ரொம்ப ஒரு சத்தமான ஒரு இடத்துல, அதை விட சத்தமா, இன்னைக்கு போன வாரம் ஒரு ஹோட்டல் போயிருந்தோம், அந்த ஹோட்டல்லயே நிறைய சத்தம், அதையும் தாண்டி நம்ம கத்தி கத்தி பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசி நம்ம என்ன சொல்ல வரோம்னு அவங்க கிட்ட சொல்ல வரதுக்கு, அவங்களுக்கு கேட்டு அது புரிஞ்சு சொல்றதுக்குள்ள நம்ம குரல் கண்டிப்பா டேமேஜ் ஆயிடும். கல்யாணங்கள்ல அதிகமா சத்தம் இருக்கிறச்சு நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க கூட அதிகமா சத்தமா பேசுறது, அது காமன்லி பேரண்ட்ஸ் மேடம், ஆஹ் குழந்தைங்கள திட்டி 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 கத்தி கத்தியே எனக்கு குரல் போயிடுச்சும்பாங்க. டீச்சர்ஸ் ஆஹ் கிளாஸ்ல அந்த பிள்ளைங்கெல்லாம் எங்க மேடம் கேக்குறாங்க. ஒரு ஒரு பத்து டீச்சர்ஸ் எடுத்தீங்கன்னா மினிமம் மூணு மேக்சிமம் ஏழு பேருக்கு அந்த குரல்ல சேஞ்சஸ் கண்டிப்பா நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். அது ஏன்னாக்கா அவங்க அடிக்கடி இந்த குரலை வந்து அதிகமா யூஸ் பண்றதுனால அவங்களால தண்ணியும் அவ்வளோ குடிச்சுக்க முடியறது இல்ல, பாத்துக்கிறதும் இல்ல, அவ்வளோ ரெஸ்ட் கொடுக்க முடியாது. இதெல்லாமே வந்து if they get infection or அடிக்கடி இருமல் வந்ததுன்னா கூட குரல் டேமேஜ் ஆகும். ஸோ ரொம்ப அதிகமா நம்ம இருமுறோம்னாலும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம குரல்ல மாற்றங்கள் இருக்கலாம். ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள்ல முதல் கட்டமானது நான் சொன்ன தண்ணி. தண்ணி நிறைய குடிச்சோம்னா நம்ம குரல் கண்டிப்பா பெட்டரா இருக்கும். ரெண்டாவது லிமிட் the use. இப்போ எப்போ தேவை இல்லையோ அப்போ பேச தேவையில்லை. So as far as possible உங்களுடைய வாய்ஸ் ஸ்ட்ரெயின் ஆகுதுன்னா அது. மூணாவது வந்து சப்போஸ் ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட நம்ம பாக்குறது பெட்டர். ஏன்னா நம்ம ரொம்ப நாளா ஒரு வேளை ஒரு தப்பான பிச்சிலையோ இல்ல தவறான ஒரு குரல்லையோ நம்ம பேசிட்டு இருக்கோமா, அதனால இந்த குரல்ல இருக்கிற கஷ்டங்கள் ஃபெட்டிக்னு சொல்லுவாங்க, இந்த குரல் வலை சோர்ந்து போகுதா இல்ல அதனால இந்த பிரச்சனை வந்திருக்கா அப்படின்னு நம்ம ஒரு இஎன்டி டாக்டர் பார்த்துக்கிட்டோம்னா அவங்க கிளியரா சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து குரல் வளைவுகளை எண்டோஸ்கோப் மூலியமா பார்த்துட்டு மெயினா அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அதுல ஒரு நாடியூல், சிஸ்டிஸ், நீர்க்கட்டி, நெறிக்கட்டி எதுவும் ப்ராப்ளம் இல்லை, மெயின் இஷ்யூவே உங்களுக்கு நீங்க பேசுற விதத்துலதான் இருக்கு அப்படின்னா அவங்க ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்க ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட போய் உங்களுடைய குரல் இப்படிதான் நான் பேசிட்டு வரேன், இப்படிதான் இருக்கீங்க அப்படின்னா அவங்க சில எக்ஸசைசஸ் டிப்ஸ் கொடுத்து உங்களுடைய குரலோடைய குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம தப்பா அந்த குரலை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். இதை தவிர ஹெல்த்தி டயட், தண்ணி, ஆல் this main ways, குரலான hygiene கண்டிப்பா இப்படியே மெயின்டைன் பண்ணலாம். குரல்ல பாதிக்கிற சில கண்டிஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஆஹ் காமனா நம்மளுடைய பிராக்டிஸ்ல நான் பாக்குறது, அதிகபட்சமா பாக்குறதுன்றா ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எதிர்கலிப்பு, வயிறுல இருந்து இருக்கிற ஆசிட் வந்து நம்ம தூங்குறச்சே மேல வந்து அது நம்ம குரல் வளைவையும் அஃபெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால சில இஷ்யூஸ் வருது, வாய்ஸ் சேஞ்ச் அடிக்கடி வரலாம். ஸோ அது ஒண்ணு. ரெண்டாவது இருமல், அதிகமா இருமல் இருந்துச்சு அப்படின்னா குரல் வல் குரலுடைய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டு கண்டிஷன்ஸும் வந்து இருந்ததுன்னா நம்ம குரல் அடிக்கடி ப்ராப்ளம் வரலாம்.
இம்பார்ட்டன்டான மூணாவது வந்து குரல் வளைவுக்கான நோய்கள், அதாவது சிஸ்ட்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நாடியூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமா பேசிக்கிட்டே இருக்கிறதுனாலயோ இல்ல சடனா ஒரு நாளைக்கு நம்ம ஒரு கான்சர்ட் போறோம் இல்ல ஒரு பப்புக்கு போறோம், பயங்கரமா கத்துறோம் அப்படின்னா நம்ம குரல்ல வந்து ஒரு சின்ன ரத்த நாணம் வெடிச்சிச்சு அப்படின்னா குரல் வளைவுல அதுல ஒரு பாலிப், ஹெமரேஜிக் பாலிப் இல்ல ஹெமரேஜிக் சிஸ்ட் அப்படின்னு ஒரு ரத்த கசிவு ஏற்பட சான்ஸ் இருக்கு. அதனால ஒரு குரல் மாற்றம் வரலாம். இல்லைன்னா ஆஹ் கேன்சர், குரல் வளைவுக்கான கேன்சர்னாலையும் ஆஹ் குரலோட குரல் கண் கண்டிப்பா மாறி போயிரும். அண்ட் அதோடைய குவாலிட்டி, நான் சொன்ன நாலு குவாலிட்டியுமே வந்து இந்த எல்லா நோய்கள்லயுமே அஃபெக்ட் ஆக சான்சஸ் இருக்கு. இதெல்லாம் இருக்கலாம். அதனால மூணு வாரங்களுக்கு மேல உங்களோட குரல் மாறி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒரு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட பாக்குறது பெட்டர்.